அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு தெரியுமா உங்களுக்கு? சென்னையின் இருதயமான டி நகரில் உள்ள ஒரு பிரபலமான கடையில் மிக பெருமளவில் தங்கம் விற்று கொண்டிருந்தது. அன்று அந்த மாதங்கள் பூராவே ரொம்ப அதிகமாக விற்று கொண்டிருந்தது. இதனை நோட்டமிட்ட மூவர் அங்கு உள்ள அதே தெருவில் உள்ள ஒரு கடையில், அதாவது டைலர் கடையில் 3 பேர் பணியாற்ற வருகிறார்கள். என்னென்னா வேலை பார்க்க வர்றாங்க. வேலை பார்க்க வந்து அங்கே வேலை பார்க்குறாங்க. ரொம்ப நாள் வேலை பார்க்குறாங்க. யாருக்கும் என்னன்னு தெரியாமல் வேலை பார்க்குறாங்க. அதே சமயம் அந்த தங்க நகையும் தங்க கடை நகை கடையையும் நோட்டம் விட்றாங்க. யார் இருக்காங்களா இல்லையா என்னன்னு பார்த்து நோட்டமிட்டு, ஆனால் அவங்க இருக்கிறது யாருக்குமே தெரியலை. அதாவது அவங்க வந்து ஒரு சந்தேகத்துக்கு உள்ளான ஆள் மாதிரி யாருக்குமே தெரியலை. ஏதோ சாதாரண ஆள் அப்படின்னு நினச்சிட்ட மாதிரி அவங்க ரொம்ப எளிமையாக இருக்காங்க. ஆனால் அவங்களுடைய நோக்கம் அந்த கடையை கொள்ளடிக்கிறது தான். இதே மாதிரி நோட்டமிட்டு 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 சரியாக ஒரு நாள் அவங்க திட்டமிடுறாங்க. அந்த நாள் வந்தது. அதே அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று அங்கே யாரும் இருக்க மாட்டாங்களே ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு. ஏன்னா மறுநாள் கடை சனிக்கிழமை போய் கொள்ளடிக்கலாம். ஆனால் சனிக்கிழமை வந்து அந்த கடையில் அந்த கடை இருந்தது. இது ஞாயிற்றுக்கிழமை அந்த கடை இல்லை. லீவு நாள் பார்த்தோமா யாரும் இருக்க மாட்டாங்க. அதே சமயம் பல நாள் அந்த டைலர் கடையில் இருந்து கீழே உள்ள ஒரு குழியை நோண்டி அந்த கடைக்கு ஒரு லைன் விட்ருக்காங்க. அதாவது டைலர் கடைக்கு வந்து கீழால் விட்டு அந்த நகை கடைக்கு லைனை விட்ருக்காங்க. அந்த நகை இருக்கிற கடைக்கு, நகை இருக்கிற அந்த கேபினுக்கு லைனை விட்டு கொள்ளையடிக்க பிளான் போட்டிருக்காங்க. நீங்கள் கேட்கலாம், எப்படி அந்த நகை டைலர் கடையில் தான் ஆள் இருப்பாங்களே, எப்படி அவங்க பண்ண முடியும், கடையோட ஓனர் யார் இருந்தால் என்ன சொல்லுவாங்க, பார்க்க மாட்டாங்களா, கேட்க மாட்டாங்களான்னு சொல்லி கேட்பீங்க. இவங்களுக்கு கொடுத்த ஒரு கம்பார்ட்மெண்ட் சைடில் இருக்குது. அதாவது அந்த டைலர் கடை பெரிய கடை, அதில் 4 ரூம் இருக்குது. 4 ரூமில் கடைசி 4வது ரூம் வந்து உள்ளே இருக்கும். இந்த உள்ளே இருக்கிறதுல இவங்க வந்து இவங்களுடைய வேலை நடக்கும். அதாவது வர்ற அந்த ட்ரெஸ்ஸு, இந்த ஜாக்கெட், இந்த சேலையெல்லாம் அழகாக கட் பண்ணி கட் பண்ணி கொடுக்குறது தான் இவங்களோட வேலை. இது வந்து வெளில இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் உள்ளே மட்டும் இருந்தால் போதும்னு உள்ளே இருந்துருக்காங்க. இது மாதிரி இல்லாத நேரத்தில் அவங்க ஓனர் இல்லாத நேரத்தில் இவங்க 3 பேர் தான் கடையில் இருப்பாங்களா? இவங்க ஆனால் யாரும் தெரியாமல் குழி நோண்டி குழி நோண்டி குழி நோண்டி குழி நோண்டி கிட்டத்தட்ட 6 மாதம் குழி நோண்டிருக்காங்க. குழியை நோண்டி உள்ளே வரையும் போய்த்தாங்க. எதுக்குள்ளே? கிட்டத்தட்ட ஒரு 6 கிலோ அப்படின்னா 6 மீட்டர் டு 7 மீட்டர் உள்ளே போய் அங்கேருந்து பெரிய ஒரு குழியை போட்டு ஒரு 1000 மீட்டர் உள்ளால் கொண்டு போய் கடைக்கு கொண்டு போய்த்தாங்க. கடையில் உள்ளே மேலே பூந்துட்டாங்க. பூந்து கல்லை உள்ளே போய் சுற்றி பார்க்குறாங்க. ஒரே தங்கம், வைரம், வைடூரியம், நகைகள், பணங்கள் இவை அனைத்தும் அங்கு கொட்டி கிடக்கிறது. அவங்க பார்த்துட்டு என்ன பண்ணுறதுனே தெரியலை. அவ்வளோ திகைப்பில் இருக்காங்க. ஆசை, அவங்க நிறைய எண்ணங்கள் ஓடுது. நம்மளாம் இப்படி வாழ போகிறோம், அப்படி வாழ போகிறோம், எல்லாத்தையும் கொள்ளடிச்சு கொண்டு போயிட போகிறோம் அப்படின்னு பெரிய கனவு கண்டு உள்ளே போய் அங்கே உள்ள எல்லா நகைகளையும் எல்லா வைரங்களையும் அனைத்து பணங்களையும் கொள்ளையடிச்சு கொண்டு போய்த்தாங்க. அப்படியே அடித்து சுருட்டி கிருட்டி உள்ள அதே பாதையில் கொண்டு போய், ஏன்னா மறுநாள் காலையில் கொள்ள அந்த 8 மணிக்குள்ளே வந்தாகணும். வரலன்னா என்ன ஆகும், போலீஸ்ட்ட மாட்டிப்போம். சரி நீ உள்ளேரியால் போய் அந்த அதே பாதையில் போய் விடியற்காலைல 3 மணி போல் மேலே ஏறிட்டாங்க. அந்த டைலர் இருக்குல்ல, அந்த கடையில் மேலே ஏறி விடியற்காலை ஒரு 4 மணிக்குள்ளே அவங்க வண்டியில் பேக் பண்ணிட்டாங்க. பேக் பண்ணி இந்த வண்டியை நேராக கொண்டு போயிட்டாங்க. எங்கேன்னு தெரியுமா உங்களுக்கு? அதே சென்னையில் உள்ள தாம்பரம்ங்கிற ஏரியாவுக்கு. ஏன்னா அங்கே தான் அவங்களுடைய இன்னொரு பார்ட்னர் இருக்காங்க. அது அப்படியே அந்த பார்ட்னர் மூலியமாக வச்சு அப்படியே கப்பலில் கொண்டு போய் துபாய் கொண்டு போயிடுவாங்க. அவங்களோட பிளானே அதான், துபாயில் கொண்டு போய். ஏன்னா துபாயில் உள்ள அங்கே மாஸ்டர் மைண்ட் அங்கே ஒரு ஆள் இருக்காரு, அவர் தான் இது மாதிரிலாம் பிளான் போட்டு கொடுக்குது. மொத்தம் அங்கே ஒரு 12 பேர் உள்ள ஒரு குழு. 12 பேரில் 4 4 பேர் வந்து ஒரு ஒரு நாட்டுக்கு போவாங்க. அது இந்த குழுவை சார்ந்தவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க. இந்தியாவுக்கு சூஸ் பண்ணி தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க. அதில் மெயின் வந்து துபாயில் தான் இருக்காங்க. இவங்க நேராக கொண்டு போய் தாம்பரம் போக வேண்டியது நேராக போயிட்டுருக்காங்க. ஆனால் இங்கே 4 மணிக்கு எடுத்தாங்கன்னா அங்கே போகிறதுக்கே ஒரு 1.5 மணி நேரம். அது டிராஃபிக்கில் போனாலும் அன்றைக்கி வந்து ஒரு 2 மணி நேரம் ஆகி போச்சு. ஏன்னா அன்றைக்கி 2 நாள் முன்னாடி தான் தீபாவளி நடந்தது. தீபாவளி நேரத்தில் 2 நாள் முன்னாடி தீபாவளி. ஸோ அந்த 2 நாள் கேப்பில் வந்து ஆட்கள்லாம் பைக் விடிய காலைல போயிட்டு தானே இருக்கும் நிறையா, அது எதுவும் பண்ண முடியாதுல்ல. ஸோ அதில் டிராஃபிக் ஒரு 2 மணி நேரம் ஆகிட்டு எங்கே டி நகர் டு தாம்பரத்துக்கு சென் கொண்டு போன பிறகு அங்கே மணிக்கு விடிய காலைல வந்து அந்த ஓப்பன் பண்ண தெரியுமா செக்யூரிட்டி ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு உள்ளே போய் பார்த்துருக்காங்க. எல்லா நகையும் கலவரப்பட்டிருக்கு. ஏன்னா உள்ளே போயிருந்தா தெரியும்ல, ஏன்னா அவங்கள்ட்ட கீ இருக்குது, ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க என்ன இருக்குது ஏது இருக்குது மிஸ் ஆகும்போது பார்க்கும்போது தான் இங்கே உள்ள எல்லா டாக்குமெண்ட்ஸும் சிதறி கிடக்கு. சிதறி கிடந்தோடனே கால் பண்ணிட்டாங்க. எங்கே அங்கே போலீஸுக்கு கால் பண்ணோடனே பக்கத்தில் இருக்க நியர்பை போலீஸ் பூரா அங்கே கடைக்கு வந்து என்னென்னு பார்த்துட்டாங்க. பார்த்து என்ன ஏது என்ன பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு நேராக அவங்களுடைய கடையை ஓனர் கால் பண்ணுறாங்க. ஓனர் அங்கேருந்து வந்து பார்க்குறாங்க. அவங்களும் வரும்போது ஒரு கம்ப்ளைண்ட் கமிஷனர் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அவங்களும் ஒரு கம்ப்ளைண்ட் இவங்களும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து வச்சுட்டு நேராக இங்கே வந்துட்டாங்க. இது அந்த கடை ஒரே மணி நேரத்தில் போலீஸ் அங்கே வந்தாங்க. வந்து என்னென்னு போய் இந்த உள்ள எல்லாம் சுற்றி பார்க்கும்போது நிறைய பணம் எல்லாமே கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. சரி போலீஸ்க்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திடீர்னு ஃபாரன்சிக் டீம் இருக்குல்ல அவங்கள வர சொல்கிறாங்க. அவங்க வந்து பார்த்துட்டு அதாவது தடய நிபுணர்கள், அதாவது கைரேகையை தடயத்தை எடுத்து அது நிபுணர்கள் அது என்னென்னு பார்க்குறவங்க சுற்றி எல்லாத்தையும் பார்க்கும்போது சிசிடிவிலாம் செக் பண்ணுறாங்க. ப்ளஸ் வந்து அங்கே உள்ள நிறையா கபோர்ட்ஸ் அங்கே உள்ள எல்லாத்தையும் செக் பண்ணும்போது நிறையா ஃபிங்கர் பிரிண்ட் மாட்டுது. ஆனால் எல்லாமே வந்து அந்த ஒரு 3 பேரில் வந்து ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் நல்லா மாட்டுது, மற்ற எல்லாமே லைட் லைட்டாக இருந்திருக்கு. அதில் ஐடென்டிஃபை பண்ண முடியல. ஆனால் ஒருத்தனுடைய ஃபிங்கர் பிரிண்ட் வந்து நல்லாவே மாட்டிருக்கு. அவனை சூஸ் பண்ணுறாங்க. அவனை சூஸ் பண்ணி அவனுடைய டேட்டாஸ் எடுக்கிறாங்க. அதில் அவனோட ஆதார் கார்டு கலெக்ட் பண்ணியாச்சு. ஆதார் கார்டில் உள்ள நம்பரை கால் பண்ணும்போது அவன் அட்டனே பண்ணல. திரும்பி திரும்பி கால் பண்ணியிருக்காங்க, அட்டனே பண்ணல. அப்புறம் அந்த நம்பர் ட்ராக் பண்ண பிறகு தான் தெரியுது அது தாம்பரத்துக்கு போயிட்டு இருக்கு. இப்போ தாம்பரத்தில் உள்ள போலீஸை கால் பண்ணிட்டாங்க. அலர்ட் பண்ண பிறகு அங்கே அந்த போலீஸ் வந்து அவனை அங்கே அரெஸ்ட் பண்ணுறாங்க. பண்ண உள்ள நகை தங்கம் எல்லாமே இருக்குது. கண்டுபிடிச்சாச்சு. நகை யார் கொள்ளைக்காரன்னு கண்டுபிடிச்சாச்சு.
அப்புறம் நேராக வந்து அவனை அரெஸ்ட் பண்ணிட்டு நேராக கொண்டு போயிட்டாங்க. இந்த கதையிலேருந்து உங்களுக்கு என்ன புரிய வருதுன்னு கீழே கமெண்ட் சொல்லுங்கள். கன்க்ளூஷன் வருவோம். ஒரு 3 பேர் இவ்வளோ தைரியமாக ஒரு கடைக்குள்ளே போய் கொள்ளை அடிக்க முடியும்னா, அவன் எதை எதில் அந்த மூளை யூஸ் பண்ணால் என்னென்ன ஆகலாம், என்னென்ன பண்ணலாம், நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு. பாய்.